கடந்த 2018ஆம் ஆண்டு நடந்த ஒரு 2 குழந்தைகளை கொன்ற ஒரு வழக்குல அபிராமின்னு சொல்லி ஒரு பெண்ணை கைது செஞ்சிருந்தாங்க. அந்த பெண் தன்னுடைய திருமணத்துக்கு மீறிய உறவு அந்த அந்த ஏரியாவிலே உள்ள ஒரு பிரபல பிரியாணி கடையில உள்ள ஒரு மீனாட்சி சுந்தரம்னு ஒருத்தர் கூடாடி உறவில் இருந்தனால அந்த உறவுக்கு தடையாக இருந்த தன் குழந்தைகளை மாத்திரை கொடுத்து கொலை பண்ணிருக்காங்க. இதற்கு கரு, அதாவது தலை கொலையே செய்வதற்கு தூண்டியது வந்து மீனாட்சி சுந்தரம். அதனால இவங்க 2 பேருக்குமே பாத்தீங்கன்னா சாகுற வரைக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க கோர்ட்ல. நீதிபதி செம்மல் அவர்கள் உனக்கு ஆயுள் தண்டனை பத்தாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இந்த கொலை எப்படி நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய ஏற்கனவே வந்து தன்னுடைய கணவர் விஜய் வந்து டி நகர்ல இருக்கக்கூடிய ஒரு ஏடிஎம்ல பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. அதாவது ஏடிஎம்ல வந்து பணம் வந்து ஃபில் பண்ணக்கூடிய வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல அடிக்கடி வந்து முதலில் இவங்க ஃபேமிலியா போய் அந்த பிரியாணி கடையில சாப்பிட்டு இருக்காங்க. விஜய், குழந்தைங்க, அபிராமி எல்லாம் சேர்ந்து அந்த பிரியாணியுடைய சுவை அது அழகா பிடிச்சிருந்ததுனால வந்து அடிக்கடி அங்க போய் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பிரியாணி கடையில இருந்த மீனாட்சி சுந்தரத்துக்கும் அபிராமிக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கு. இந்த தொடர்பு வந்து விஜய்க்கு ஏற்கனவே அரசு புரசா தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் தன்னோட குழந்தைகளை பார்க்க வேண்டுமே அப்படிங்கிறதுனால வந்து இவர் வந்து கண்டுக்காம இருந்திருக்காரு, சொல்லி வச்சிருக்காரு. வீட்டுக்கு அடிக்கடி வந்து அந்த மீனாட்சி சுந்தரம் வந்து இவர் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் வந்து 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 போறதை வந்து வீட்டு ஓனர் வந்து அதை கண்டிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து வந்து போற வேலைலாம் வச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டிச்சிருக்காங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு வாரம் வந்து மீனாட்சி சுந்தரத்து கூட போயிருக்காங்க. இது வந்து விஜய்க்கு தெரிஞ்சும் நீ வந்து ஒழுங்கா வீட்டுல இரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லி வச்சிருக்காரு. இது குழந்தைகளுக்காக மறுபடியும் கூட்டிட்டு வந்திருக்காரு போய். அதுக்கப்புறமா இந்த குழந்தைங்க தான் தடையா இருக்காங்க அப்படிங்கிறதுனால அந்த மாத்திரை வாங்கி கொடுத்ததும் பாத்தீங்கன்னா யாருன்னு பாத்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரம் வாங்கி கொடுத்து எல்லாரும் தூக்க மாத்திரை தூக்க மாத்திரைன்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து இந்த விந்து வெளியேறதுக்காக உள்ள ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட் தமிழ்வேந்தன் சொல்றாரு. அந்த மாத்திரை தான் நாங்க அங்க போய் பார்க்கும்போது இருந்துச்சு. அந்த மாத்திரை ஒவ்வொரு உறுப்பா அறுக்கும், அறுத்தறுத்து கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. வலிதான் நமக்கு தெரியாம இருக்குமே தவிர நமக்கு மற்றபடி அது உடம்புக்குள்ள ஒவ்வொரு ஆர்கனையா போய் கொல்லும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. நாங்க அதாவது தமிழ்வேந்தன் அப்படின்னு யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் ஒரு அட்வொகேட். இந்த வழக்குல வந்து பெரும்பான்மையா வந்து பணிபுரிஞ்சவர் அவரு. அவர் வந்து அந்த அபிராமி வீட்டுல போய் பார்த்த விஷயங்களை வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அவ வந்து அவளோட கண்ணு வந்து ஒரு மாட்டு மொழி, அது வந்து குடும்ப பொண்ணுக்கான ஒரு கண்ணு கிடையாது. அவளுக்கு கண்ணை பார்த்தாலே வந்து தெரிய ஒரு மாதிரிப்பட்ட கண்ணு. அது மாதிரி அவ வந்து டிக்டாக் ஒரு ஆப் வந்துச்சு. அந்த ஆப்ல வந்து எப்பவுமே ஃபுல்லா மேக்கப் போட்டுட்டு அந்த மேப் அந்த இதுலயே வந்து டிக்டாக்லயே பண்ணிட்டு இருந்தா. அந்த டிக்டாக் மோகத்தால வந்து வீட்டுல உள்ளவங்களும் கவனிக்கிறது கிடையாது. வந்து ஒரு பயங்கரமா மேக்கப் பண்ணிட்டு ஃபுல்லா வீட்டுல உட்காந்துட்டு சமைக்கிறது கிடையாது. பிரியாணி வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு பிரியாணிக்காரரை வந்து தன்னுடைய புருஷனாக்கிக்கலாம்னு பாத்துட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. வீட்டுல அந்த குழந்தை பாத்தீங்கன்னா 2 குழந்தைங்களுக்கு தூக்க மாத்திரை போட்டிருக்கா. போட்டது வந்து அவங்க 2 பேருமே பேசுற ஒரு ஆடியோ இருக்கு. மாத்திரை குடுத்துட்டியான்னு சொல்லும்போது அவ 5 மாத்திரை போட்டு கொடுத்துட்டேன். செத்துட்டாங்கன்னு கேட்கும்போது செத்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற ரொம்ப கேஷுவலா அவ பேசிட்டு இருக்கா. அவங்க கிட்ட போன் பேசுறத வந்து ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பயங்கர வைரலா போயிட்டு இருந்துச்சு. அவங்க செத்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு அப்ப இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாளைக்கு வந்து நானும் சம்பளத்தை வாங்கிட்டு வந்துடுறேன், நம்ம 2 பேரும் எங்கேயாச்சும் ஓடி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி சுந்தரம் வந்து அபிராமி கிட்ட சொல்றாரு. அந்த போகணும்னு நினைச்சாங்க இல்லையா, இந்த குழந்தைய போட்டுட்டு போயிருக்கலாம், ஓடி போயிருக்கலாம் இல்லையா? அந்த குழந்தைங்க வச்சு அட்லீஸ்ட் உயிரோடையாவது இருந்திருக்கும் இல்லையா? அந்த குழந்தைங்க இறக்கும் போது ஒரு பையனுக்கு 7, அதேங்கிற பையனுக்கு வந்து 7 வயதும், பெண் கார்னிகாவுக்கு வந்து 4 வயதும் ஆயிருக்கு. அந்த தமிழ்வேந்தன் என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து எதையுமே திட்டமிட்டு பண்ணல. அவங்களுக்கு அவ வந்து ஒரு அவ அபிராமி வந்து கிளாமர், ஆனா கிளவர் கிடையாது. அவங்க மருந்து குடுக்குற வரைக்கும் பிளான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறதே வந்து அவங்க யோசிக்கல. அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம்னு தான் கேக்குறாங்க. போன்ல பேசுறாங்க. இப்போ அறிவு உள்ளவன் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டான், தப்பு பண்ண மாட்டான் இல்லையா? அறிவு இல்லாதனால இந்த மாதிரி தப்பு பண்ணிருக்காங்க. இது வந்து இந்த நம்ம முதல் முதலா கேட்ட ஒரு குறை இது. நிறைய பேர் வந்து பசினால, அதாவது வறுமையினால சாவாங்க. நிறைய பேர் தன்னுடைய கணவன் வந்து குடிச்சு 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 வந்து குடிச்சு வந்து குழந்தைங்களை அடிக்கிறான், பொண்டாட்டி அடிக்கிறான்ட்டு அதனால வேற வழி இல்லாம சாவாங்க. அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் ஒரு காம இச்சைக்காக தன்னுடைய குழந்தைகளை கொன்னா அப்படிங்கிறது வந்து இதுதான் முதல் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. 7 வருடங்கள் ஆகி 7 வருடத்துக்கு பிறகு 7 வருடங்களா அவங்க வந்து காவல் சிறையில இருக்கிறாங்க 2 பேருமே. இப்போ பாத்தீங்கன்னா தண்டனை வெளியா இருக்கு. ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி தான் அவங்களுக்கு சாகுற வரைக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து தண்டனையை சொன்னோன்னா அபிராமி மயங்கி விழுந்துட்டா, அவளுக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி சொன்னோன்னா மயங்கி விழுந்து அப்போ தண்டனையை குறைச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ் வந்து ரொம்ப வந்து அவ யதார்த்தமா பேசினாரு. அவ ஜெயில்ல nail polish, hair clip, hair style, அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. எல்லாருமே அது வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஜெயில 7 வருஷமா ஜெயில இருக்கக்கூடியவளுக்கு எப்படி வந்து இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்டர்வியூ தமிழ் வேந்தன் கேட்கும்போது அவங்க சொன்னா, என்ன சீப்பு இது மாதிரிலாம் கிடைக்கும், ஆனா நெயில் பாலிஷ் கிடைச்சிருந்தா எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு அவரு. கோர்ட்டுக்கு வரும்போது இவளுடைய அவுட்ஃபிட், அதாவது அவளோட இத பாடி லாங்குவேஜை பார்த்தே வந்து நீதிபதிக்கு கோவம் வந்துருச்சு.
என்ன உனக்கு யாரு துப்பட்டா கொடுத்தது அப்படின்னு சொல்லிதான் கேட்டாரு. அவருக்கு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு சாப்பிட கிளம்பிட்டாரு. சாப்பிட போனவரு போன வழி திருப்பி அப்படியே வந்தாரு. நான் திருப்பி கொடுத்துட்டே போய் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவரு மறுபடியும் வந்துட்டாரு அப்படின்ட்டு தமிழ்வேந்தன் சொல்றாரு. வந்த உடனேயே அந்த கொலை செஞ்சவங்களுக்கும் கொலை செய்ய கருவாக இருந்த தூண்டிய மீனாட்சி சுந்தரத்துக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லிட்டு போனாரு அப்படிங்கிற மாதிரி தமிழ்வேந்தன் சொல்றாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குழந்தை செத்து போயிடுச்சு மருந்து கொடுத்த உடனே, ஒரு குழந்தை சாகல, அந்த குழந்தைய கழுத்து நெரிச்சு கொன்றிருக்கா. சாகுற டைம்ல நமக்கு எப்பவுமே வந்து ஒரு அதீத பலம் கிடைக்கும். நமக்கு செத்து போயிருவோமோ அப்படிங்கிற பயத்துல வந்து நமக்கு ஒரு பலம் திடீர்னு ஒரு வரும் நமக்கு. அந்த பயத்துல அந்த குழந்தை ரெண்டு கையை வச்சு பெட்டை வந்து புடிச்சு இழுத்ததுல பெட்டு கிழிஞ்சு பெட்டுக்குள்ள இருந்து பஞ்சு வரைக்கும் வெளியே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தமிழ்வேந்தன் நாங்க பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இந்த இவங்க ஓடி போகணும்னு நினைச்சாங்க, சரி ஓகே குழந்தைங்களை விட்டுட்டாவது போயிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருந்த அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் வந்து சொல்லியிருக்காங்க, பாதகத்தி குழந்தைங்களை விட்டுட்டு போயிருந்தா நாங்களாச்சும் பார்த்துருந்துருப்போம், அவளுக்கு போகணும்னா ஓடியாச்சும் போயிருக்கலாம் இல்லையா அவளுக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வேதனையா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இன்டர்வியூல வந்து அவங்க கிட்ட என்ன கேட்கறாங்க, ஒரு 5 நிமிஷம் காமத்துக்காக வந்து கொலை பண்ணிருக்காங்க. அப்ப இது வந்து ஜெயில வந்து 7 வருஷமா இருக்காங்க, இன்னும் அவங்க சாகுற வரைக்கும் ஜெயில இருக்க போறாங்க. அப்ப வந்து இவங்க எப்படி இருப்பாங்க அங்க, இவங்களுக்கு அந்த அங்க வந்து ஏதாச்சும் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்கும்போது, பொண்ணு அதாவது ஓரின சேர்க்கை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அந்த தமிழ்வேந்தன். அதெல்லாம் கேட்கும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு இவங்க 2 பேரையும் வந்து ஜெயில சேர்த்து போடாதீங்க, இவங்க வெளியே இருந்ததை விட உள்ளே வந்து சந்தோஷமா இருக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அங்க நினைச்சது வந்து உள்ளேயே ஜாலியா இருக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. சாகுற வரைக்கும் வந்து இவ ஜாலியா தான் இருக்க போறா, நல்ல சாப்பாடு நல்லா கொழுத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு மக்களாகி நீங்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.